புனித வியானி முதன்மையான பனிரெண்டு உண்மைகள். ஒன்று. ஆர்ஸ் நகர பங்கு தந்தையாக ஏராளமான ஆன்மாக்களை அழிவின் பாதையிலிருந்து மீட்டதால் பங்கு தந்தையர்களின் பாதுகாவலராக கொண்டாடப்படுகின்றார். இரண்டு. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்த புனித வியானியின் நூற்றி ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு கிபி இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு குருக்கள் ஆண்டாக அகில உலக திருச்சபையால் கொண்டாடப்பட்டது. மூன்று. தினமும் பதினெட்டு மணி நேரம் முதல் இருபது மணி நேரம் வரை ஒப்புர அருட்சாதனம் வழங்குவார். புனிதரிடம் ஒப்புரவு அருட்சாதனம் பெற வருடம் தோறும் பயணம் செய்த திருப்பயணிகளின் எண்ணிக்கை நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம். நான்கு. புனித வியானி பங்கு தந்தையாக பணியாற்றிய ஆர்ஸ் நகரம் நோக்கி அனுதினமும் ஏராளமான திருப்பயணிகள் திரண்டு வர துவங்கியதால் சிறப்பு போக்குவரத்து வசதியும் ரயில் வண்டி வசதியும் உருவாக்கி தந்தது அரசு. ஐந்து. புனித வியானியின் இறைப்பணியால் வெறுப்படைந்த அலகை அனுதினமும் அவரை துன்புறுத்தியது என்கிறார் நேரில் கண்ட அவருடைய சகோதரி. இரவு முழுவதும் அவரை சரியாக தூங்க முடியாமல் தொந்தரவு செய்யும். ஒருமுறை புனிதர் தூங்கிக் கொண்டிருந்த போது அவருடைய கட்டில் தீப்பிடித்து எரிய துவங்கியது. ஆறு. புனிதர்களின் தோழமையால் வளர்ந்தார். புனித புலோமினாவிடம் சிறப்பான நேர்ச்சி செய்து ஜெபிப்பார். அவருக்கென தனி சுரூபம் ஒன்றை ஏற்படுத்தியிருந்தார். புனிதையின் பரிந்துரையால் ஏராளமான ஆசீர் பணியை நிகழ்கிறது என்பார். ஏழு. புனித வியானி ஆன்மாக்களின் மனதை வாசிக்கும் கொடையை பெற்றிருந்தார். ஒப்புரவு அருட்சாதனத்தில் பாவத்தை மறைப்போரை கண்டித்து அவர்கள் மறைக்கும் பாவத்தை எடுத்துரைத்து அறிக்கையிடச் செய்து உண்மையான மனமாற்றம் அடையச் செய்வார். எட்டு. ஒப்புரவு அருட்சாதனத்தின் பொருட்டு புனிதரின் பெயர் பாரெங்கும் பரவியதால் இறை மக்கள் மட்டுமின்றி ஏராளமான குருக்கள், கன்னியர், ஆயர்கள் உட்பட அனைத்து நிலையினரும் புனிதரிடம் ஒப்புரவு வேண்டி வருகை தந்தார்கள். ஒன்பது. இளமை காலத்தில் படிப்பில் திணறினார். குருமடத்தில் லத்தீன் பாடத்தில் மிகவும் பின்தங்கியிருந்ததால் குருப்பட்டம் பெறுவதில் சிக்கல் ஏற்பட்டது. குருக்கள் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். பத்து. புனிதர் படிப்பில் மோசமாக பின்தங்கியிருந்த போதும் அவருடைய ஜெப வாழ்வை முன்னிட்டு குருவானவராக திருநிலைப்படுத்தப்பட்டார். பதினொன்று. பதினெட்டு மணி நேரம் அனுதினமும் ஒப்புரவு அருட்சாதனம் வழங்கிய புனித ஜான்மரிய வியானிக்கு ஒப்புரவு அருட்சாதனம் வழங்கும் அதிகாரம் துவக்கத்தில் வழங்கப்படவில்லை. சிறிது காலம் கடந்த பின்னரே வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. பனிரெண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அருளாளர் பட்டம் தந்து சிறப்பித்தார் திருத்தந்தை பத்தாம் பத்திநாதர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திருத்தந்தை பதினொன்னாம் பத்திநாதர் இவரை புனிதராக உயர்த்தினார். புனித வியானி கொண்டாடிய புனிதையின் பெயர் என்ன? கமெண்ட் செய்யுங்கள். நன்றி.